கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில் பழமையான சரித்திர புகழ் வாய்ந்த கோவில். இது கிருஷ்ணாபுரம் ஊருக்கு மேற்கே உள்ள கலைக்கோவில் நகரில் உள்ள ஒரு பிளாட்டு. இது வரைக்கும் போர்வெல் எதுவும் போடலை.
மரத்தில் பூத்த பூ ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. பூரா அடிச்சு ஆமாம்,
இது நொச்சிக்குளம் பஞ்சாயத்து, கலைக்கோவில் நகர். இது ஒரு வீட்டு மனை.
பூ கூட மிஸ் ஆகலையே.
இங்கே நான் வாடிக்கையாக ஆய்வு பணி செய்யக்கூடிய திரு சங்கரபாண்டி அவர்களிடம், அவர் பில்டர்.
ஆமாம், வீடும் சரி. ஆமாம், இது நாட்டுக்கோழியாண்ணா? நாட்டுக்கோழி.
இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கே பாறை அமைப்பு இருக்கும். நல்லா வடக்கு தெற்க, வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சார் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம்.
ஆ சரி, நான் உங்ககிட்ட பேசி
ஐயா இல்லை இல்லை, அதானே முக்கியம், தொழில் பேச்சு முக்கியம்.
ரொம்ப கூட எடுத்தாச்சும் ஏதாச்சும்
இதான் நம்ம வேலையை நம்ம பார்ப்போமே. அவர் தான் கரெக்டாக வந்து இடத்த சொல்லிட்டாரு.
நம்ம ஏதாவது நடக்குங்களா நைஸா?
ம்
பிரச்சனையே அது வந்து இந்த நாற்பது விட்டு இங்கே வர முடியல.
சரி சரி சரி.
அங்கே அதுலேயே மாறி
இது இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு.
ஒரு இருக்குண்ணா
நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம், பதினோரு மீட்டர் நீளம்தான்.
இது பார்க்கணுண்ணா. சரி பார்க்கணும்.
வேலை ஆரம்பிச்சிட்டேன்.
முதல் ஸ்கேனில் அந்த வடகிழக்கு ஈசான மூலையில் ரெண்டு மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது.
நல்லா இருக்குண்ணா.
எண்பது அடி ஆழத்துக்குள்ளேயே ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
நம்ம சொல்லிட்டாங்க, நம்ம இங்கே போடுவோம்.
ஆமாம், ரெண்டு இருக்குண்ணா.
பக்கத்தில் செப்டி டேங்க் இருக்குது, ரெண்டு செப்டி டேங்க் இருக்குது.
பஸ்ஸில்
அது கொஞ்சம் சந்தேகத்தை கலப்புது.
மூணு வழி இல்லைன்னா இந்த மூலைனாலும் கட்டணும். பிறகு வழி இருந்தால் நடுவில் கட்டணும்.
அப்போ அதே போல் அந்த வாரம் கற்றுக்கலண்ணா. இந்த வாரம் வர
நம்மளே விட கட்டிட்டாங்க நம்ம மூளை இல்லை, நம்மளுக்கு கட்டிட்டாங்க மூளை தானே.
அது வரும்ண்ணா.
என்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குதுல்ல. ம் ம்
ம் இது மேற்கு பார்த்தா போட எப்படி
வடக்கு பார்த்து கட்டணும், தெற்கு பார்த்து பண்ணணும்.
தெற்கு பார்த்தா நல்லா இருக்குண்ணா. ஆனால் ரொம்ப பார்க்கலாம்ண்ணா.
இல்லைண்ணே, மேற்கு பார்த்து சைடு தான் வாசல்.
ம் ஓ வாசல் வடக்கு பார்த்தோன்னா வடக்கு கூட கோபம் இருந்துச்சு.
ம் மூணு பட்டை போட்டோமா
அந்த பார்த்து கொஞ்சம் யாரும் வேண்டிட்டாங்க. பின்னாடி படிக்கும் நாலு ரூபாய்க்கு மேய்ச்சிட்டு ஒரு
இது இந்த பிளாட்டில் இது மூணாவது ஸ்கேனு.
எலுமிச்சை இல்லை சார்.
ஐயா காட்டில் காட்டு காட்டில்
இது மத்தியில் ஒரு ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது.
காட்டுக்கு அடிச்சுது.
முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்ச இடம் வந்து அது செப்டிக் டேங்கினுடைய எஃபெக்டாக இருக்கலாம். ஏன்னா மேலேருந்தே ஈரமாக இருக்குது.
எனக்கு கிடையாதா? யாருக்கு? எனக்கு கிடையாது. யாருக்கு சொன்னார்?
ரொம்ப இடம் ரொம்ப சுமாராக இருந்த ஒன்று மூணாவது ஸ்கேன் பார்க்கும்.
பிஆர் சொன்னாங்க. அப்போ நீ அந்த இதில் இதில் தெக்க பார்த்து போய் மெக்கானிக் போ. ஆமாம், இதில் இதில் நேராக தெக்கனி போயிரு. போயிட்டு மெக்கானிக் போகிற அதில் ஒரு ரெண்டு செங்கல் கட்டு இருக்கும், அங்கே இருந்தால் இருக்கும். எனக்கு இல்லை.
கொடுங்க.
ஆமாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையிலே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. செப்டிக் டேங்க் இடம் எஃபெக்டாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் போதிய அளவு தண்ணீர் இல்லை. இது மூணாவது ஸ்கேனு. இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் படி தான் த போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். ஒரு அதிகப்படி நூற்றி ஐம்பது அடி நூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஒன்று டு ஒன்றரை இன்ச்சு நீர் அளவு எதிர்பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.